ஓம் வாராகி தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று சித்திரை மாத வளர்பிறை பிரதோஷம். இந்த மூன்று பொருட்களை வாங்கி பூஜை அறையில் வையுங்கள், கோடி கோடியாக பணம் சேரும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அது என்னென்ன பொருட்கள், இந்த வளர்பிறை பிரதோஷம் அன்று நாம் சிவபெருமானுக்கு எப்படியெல்லாம் வழிபாடுகள் செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தமிழ் வருட பிற பிறப்பின் முதல் வளர்பிறை பிரதோஷம். அதுவும் நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று வருகிறது. பொதுவாக ஞாயிற்றுக்கிழமை சூரிய பகவானுக்கு உகந்த ஒரு நாள். எங்க சூரிய ஒளி இருக்கிறதோ அங்க இருள் இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த ஞாயிற்றுக்கிழமையோடு நம்மளுக்கு வரக்கூடிய வளர்பிறை பிரதோஷத்துல நம்மளுக்கு என்னெல்லாம் தேவைகள், என்னெல்லாம் நம்மளுக்கு வேணுமோ அதை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்றைய நாளே பார்த்தீங்கன்னா ரொம்ப விசேஷமான நாள். சித்திரை மாதத்தில் வரக்கூடிய இந்த வளர்பிறை பிரதோஷத்தை சித்திரை மகா பிரதோஷம்னு கூட சொல்லுவாங்க. இன்றைய தினம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைந்த முகூர்த்த நாள். மதுரையில மீனாட்சி அம்மனுடைய திருக்கல்யாணம் வைபவம் வந்து இந்த இன்றைய நாள் தான் நம்மளுக்கு நடைபெறுகிறது. அதனால இவ்வளவு அதிசக்தி வாய்ந்த இந்த நாளை தவறாமல் நாம இறை வழிபாட்டை செய்தோம் அப்படின்னா நம்மளுடைய தேவைகளும் கோரிக்கைகளும் விரைவிலேயே நிறைவேறும். முதல்ல வளர்பிறை பிரதோஷம்னாலே நம்மளுக்கு பிரசித்தி பெற்றது. அதிலேயும் சித்திரை மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு விசேஷங்களுமே ரொம்ப வந்து பிரசித்தி பெற்றதுன்னே நாம சொல்லலாம். அப்படி சித்திரை மாதத்தில் வரக்கூடிய முதல் வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிறது இன்று. இன்றைய நாள்ல நாம உங்க வீட்டிற்கு அருகில் இருக்கக்கூடிய சிவன் ஆலயங்களுக்கு நீங்க சென்று வழிபாடு செய்யுங்கள். மிக நற்பலனை தரக்கூடியது. நீங்க கோயிலுக்கு போகும்போது வந்து பார்த்தீங்கன்னா சும்மா வெறுங்கையோட நீங்க போகாம அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வந்து நீங்க வாங்கிட்டு போகலாம். ஏதாவது ஒரு பொருள், இளநீரா இருக்கலாம், சந்தனமா இருக்கலாம், பாலாக இருக்கலாம், தயிரா இருக்கலாம், கரும்புச்சாறு, இது மாதிரியெல்லாம் நிறைய பொருட்கள் இருக்குது. அவர் வந்து அபிஷேக பிரியர். அவருக்கு ஏதாவது ஒரு பொருள் உங்க கையால நீங்க வாங்கி கொடுங்க. நிச்சயம் உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். நம்ம தேய்பிறை பிரதோஷத்தன்று எதெல்லாம் நம்மளுக்கு நீங்கணும். இப்ப சனி மகா பிரதோஷம் வந்து நம்ம பெருசா வழிபாடு செய்வோம். அன்றைய தினம் என்ன செய்வோம்? நம்மளுடைய வறுமைகள் நீங்கணும், கஷ்டங்கள் நீங்கணும், பில்லி சூனியம் செய்வினை இது எது இருந்தாலும் நீங்கணும் அப்படின்னு அந்த நாள்ல நம்ம வழிபாடக்கூடிய நாள் இது. வளர்பிறை ஞாயிற்றுக்கிழமையோடு வரக்கூடிய பிரதோஷம்.
நம்மளுக்கு என்னெல்லாம் வேணும், நம்மளுக்கு என்னெல்லாம் தேவை, இதை எல்லாமே நம்ம ஈசனிடம் கேட்கலாம். இதுல வந்து ஒரு குட்டி ஒரு க கதை சொல்றேன். ஒரு ஊர்ல ஒரு ஆண் வந்து அவருக்கு எந்த ஒரு பிரதிபலனையும் அவர் எதிர்பார்க்காம இந்த பிரதோஷ அன்னைக்கு மட்டும் சிவன் கோவிலுக்கு போய் ஏதாவது ஒரு பொருள், ஒரு ஒரு பாலோ ஏதோ ஒன்று ஒரு பத்து ரூபாய்க்கு ஒரு பொருள் வாங்கி கொடுத்துட்டு வந்துருவாராம். அவர் வந்து இது வேணும் அது வேணும் அப்படின்னெல்லாம் வந்து வேண்டிக்கவே மாட்டார். போய் வழிபாடு செஞ்சுட்டு வந்துட்டு இருந்தாராம். ஆனா அவர் படிப்படியாக வந்து பார்த்தீங்கன்னா அவருக்கு நல்ல வேலை கிடைச்சது. அதுல ப்ரொமோஷன் இன்க்ரிமெண்ட்டுன்னு ரொம்ப பெரிய கோடீஸ்வரன் ஆனாரு. ஒரு அழகான மனைவி, குழந்தைகள்னு ஒரு நல்ல குடும்பம் அவருக்கு வந்து அமைந்தது. இதெல்லாம் எதனால அப்படின்னா எந்த பிரதிபலனையும் எதிர்பார்க்காமல் அவர் அந்த பிரதோஷத்தன்று அவர் செஞ்ச அந்த சின்ன ஒரு பொருள் வாங்கி கொடுப்பதன் மூலமாக இவ்வளவு நன்மைகள் நடக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு அதை நல்ல முறைப்படி வழிபாடு செய்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வாழ்க்கையில ஏகப்பட்ட நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். ஒவ்வொரு பிரதோஷத்திற்கும் நீங்க சிவனை வழிபாடு செஞ்சுக்கிட்டே வாங்க, உங்க வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நீங்க இப்ப நான் சொல்லக்கூடிய பொருளை கோயிலுக்கு போயிட்டு வரும்போது நீங்க வாங்கிட்டு வரணும். நிறைய பேர் சொல்லுவாங்க கோயிலுக்கு போயிட்டு நேரா வீட்டுக்கு தாங்க வரணும் அப்படின்னு. நீங்க அப்படி நினைக்கிறீங்க அப்படின்னா நீங்க கோயிலுக்கு போகும்போதே இந்த பொருட்களை நீங்க வாங்கிட்டு போயிருங்க. போய் அங்க போய் வழிபாடு செஞ்சுட்டு நீங்க வரும்போது நீங்க அப்படியே உங்க வீட்டுக்கு போயிடலாம். அது என்னென்ன பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முதல்ல சொல்வது வெல்லம், இரண்டாவது மிளகு, மூன்றாவது எலும்புச்சம்பழம். இந்த மூன்று பொருளையும் வாங்கிட்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சிருங்க. இன்னைக்கு இன்றைய நாள் முழுவதும் அது அப்படியே அங்கேயே உங்க பூஜை அறையிலேயே இருக்கட்டும். வச்சுட்டு மறுநாள் நீங்க அதை எடுத்து உங்க சமையலுக்கு நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த வெல்லம் நாம ஏன் வாங்க சொல்றோம் அப்படின்னா வெல்லம் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்த ஒரு பொருள். நான் நிறைய பதிவுல சொல்லியிருக்கிறேன். நீங்க மகாலட்சுமி பூஜைகள், குபேர பூஜைகள்லாம் வீட்டுல செய்றீங்க அப்படின்னா இனிப்பு வகைகளை நீங்க வந்து நெய்வேத்தியமாக வையுங்க அப்படின்னு. எந்த ஒரு இடத்துல இனிப்பு அதிகமாக இருக்கிறதோ அந்த இடத்துல வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்க அப்படிங்கிறத சொல்லப்பட்டிருக்குது. இது வந்து பண வரவை ஏற்படுத்துமாமா. நிறைய செல்வந்தர்கள்லாம் பாத்தீங்கன்னா ஒரு பத்து கிலோ வெல்லம் வாங்கி வச்சிருப்பாங்க. அதை அவங்க பத்து கிலோவும் யூஸ் பண்ண போறது கிடையாது. ஆனா நிறைவா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க வந்து இந்த சூட்சமமான முறையில அவங்க வாங்கி வச்சிருப்பாங்க. அதனால இன்றைய நாள்ல வெல்லம் நீங்க கண்டிப்பாக வாங்க வேண்டும். இரண்டாவது வந்து எலும்புச்சம்பழம். பழத்திலேயே ராஜகனி அப்படின்னு சொல்வது இந்த எலும்புச்சம்பழத்தை மட்டும்தான். மத்ததெல்லாம் எல்லா பழங்களையும் சேர்த்தா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இது வந்து இந்த எலும்புச்சம்பழம் நம்மளுடைய உடம்பிற்கும் நல்லது, ஆன்மீக ரீதியாகவும் நம்மளுக்கு ஏகப்பட்ட நன்மைகளை தரக்கூடியது. இந்த எலும்புச்சம்பழத்துக்கிட்ட நாம கேட்கிறப்ப ரொம்ப கவனமா கேட்கணும். ஏன்னா என்ன கேட்டாலும் கொடுத்துரும். அது நல்லதோ கெட்டதோ எது கேட்குறோமோ அதை உடனே கொடுத்துரும். அதனால இதுகிட்ட கேட்கும்போது ஜாக்கிரதையா நாம இதை வச்சு வழிபாடு செய்யணும். நீங்க என்ன கேட்குறீங்களோ அது கண்டிப்பா நம்மளுக்கு நடக்கும். அதே மாதிரி மிளகு, மிளகு ஏன் வாங்க சொல்றீங்க அப்படின்னா மிளகு வந்து எதிரிகளை ஓடவிடும். நம்மளுடைய எதிரிகள்லாம் யாரு? எதிரிகள்னா பக்கத்து வீட்டுக்காரன் ரொம்ப தொல்லை கொடுக்குறான், அவனும் ஒரு எதிரி தான். ஆனா அதை விட இன்னொரு எதிரி என்ன இருக்குது? கடன் அப்படிங்கிற ஒரு எதிரி. இந்த கடனை வந்து ஓட ஓட விரட்டி அடித்து விடும். அதே மாதிரி உங்களுக்கு கண்ணுக்கு தெரிந்தும் தெரியாமலும் இருக்கக்கூடிய எதிரிகளை வந்து உங்களை விட்டு விலக வைக்கும். என்ன பண்ணும்னா உங்களை வந்து ரொம்ப வந்து கஷ்டப்படுத்தும் அப்படின்லாம் இல்லை. அவங்க வர்றாங்க, அப்ப அவங்க உங்களுக்கு வந்து தொந்தரவு கொடுக்குறாங்கன்னா அவங்களுக்கு வேற ஒரு பிரச்சனையை கொடுத்து இல்ல வேற ஒரு இதை வந்து உங்களுக்கு வந்து ஃபோக்கஸ் பண்ணாம உங்களுக்கு தொந்தரவு கொடுக்காம அந்த எதிரிகளை பார்த்து கொள்ளும். அதனாலதான் ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம மிளகு வந்து வழிபாடு செய்யறோம். அந்த மிளகு தீபம் ஏத்துறோம். இந்த நம்மளுக்கு அஷ்டமி அப்ப பாத்தீங்கன்னா பைரவருக்கு இந்த மிளகு தீபத்தை தான் நம்ம ஏத்த சொல்லுவோம். அதனால இன்றைய நாள் மிகவுமே சக்தி வாய்ந்த ஒரு அற்புதமான நாள். இன்றைய நாள்ல வெல்லம், மிளகு, எலும்புச்சம்பழம் இந்த மூன்றையும் வாங்கி கொண்டு வந்து உங்க பூஜை அறையில வச்சிருங்க. அதே மாதிரி இன்றைய நாள் நீங்க சொல்ல வேண்டிய மந்திரம் நம்மளுக்கு ஓம் சிவ ஓம் சிவாய நம நம சிவாய, ஓம் சிவாய நம நம சிவாய இந்த மந்திரத்தை வந்து நீங்க வந்து உச்சரிச்சுக்கிட்டே இருங்க. உங்களால எத்தனை முறை சொல்ல முடியுமோ அத்தனை முறை சொல்லுங்க. ஓம் நம சிவாயா அந்த மந்திரத்தை நீங்க சொல்லலாம். இல்ல சிவனுடைய போற்றிகள் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா அதையும் நீங்க பாராயணம் பண்ணலாம். இந்த மாதிரி சிவனை நினைத்து மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை ஈசனிடம் வழிபாடு செய்யுங்கள். கை மேல உங்களுக்கு பலன் கிடைக்கும். நிச்சயம் இன்றைய தினம் நான் சொல்லக்கூடிய இந்த மூன்று பொருட்களை வாங்கி உங்க பூஜை அறையில வள்ளி வையுங்க. பணவரவு பல மடங்கு உங்களுக்கு ஏற்படுத்தும். அதனால நம்பிக்கையோட செய்யுங்க. இதுக்கெல்லாம் ஒரே இது என்ன அப்படின்னா நீங்க நம்பிக்கையோட வழிபாடு செய்யணும். நாம நம்பிக்கையோட வழிபாடு செய்யும் போது நிச்சயம் அதனுடைய பலன் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.